தீனை நிலைநாட்டுங்கள் பிரிந்து விடாதது பிரிந்து விடாதீர்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லியிருக்கான் ஆனா நீங்க ஒற்றுமையை பத்தி எந்த ஒரு வசனமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க அது சரியான்னு சொல்லிட்டு விளக்கணும் குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது தீனை நீங்க நிலைநாட்டுங்கள் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள் ஒலாத்த பர்றப்பூ பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு குரான்ல இருக்குது ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க ஒற்றுமைங்கிறத இஸ்லாத்துல கிடையாது கொள்கை கோட்பாட்டில் தான் ஒன்றுபடணுமே தவிர நீ ஓந்தப்ப நீ செஞ்சுக்க ஏந்தப்ப நான் செஞ்சுக்கிறேன் நம்ம ரெண்டு உண்ணாக்கிடுவோம் இது வந்து இஸ்லாத்தில் கிடையாது என்று நம்ம சொல்றோம் அவர் என்ன கேட்கிறாருன்னா உங்களுக்கு மாத்தமா குரான்ல ஒரு வசனம் இருக்குங்கிறார் அவர் வசனத்தை வாசனை செய்யறாரு ஒற்றுமைக்கே ஆதாரம் இல்லைன்னு சொல்றீங்க ஒத்துமையா எல்லாரும் இருங்க அல்லாவே சொல்றான அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை சொல்ற எந்த வசனம் அண்ட் அகிமுத் தீன தீனை நிலைநாட்டுகள் மார்க்கம் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் அப்ப பிரிந்து விடாதீர்கள் ஒற்றுமை அர்த்தம் அப்ப ஒற்றுமை இந்த வசனம் பேசுகிறதே அப்படின்னு சொல்றாரு இது வந்து அந்த அர்த்தத்தில் உள்ள அந்த அர்த்தத்தை அது சொல்லவே இல்லை அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தீனை நிலநாட்டுங்கள் பிரிந்து விடாதீர்கள்னா தீனல பிரியக்கூடாதுன்னு அர்த்தம் நடத்தும் பிரியக்கூடாது தீன அந்த வார்த்தை வந்து அல்ல முதல்ல தீன சொல்லிடுறான்

ஒவ்வொருத்தருக்கும் ஹலால் ஹராம் வேற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான சட்டம் இப்படி நம்ம இஸ்லாம் என்று ஒரு மார்க்கத்துல இருந்து கொண்டே நம்ம தொழுகை முறையில இருந்து மதுகப்புங்கிற பேர்ல சாதலியா பிமாளிக்கு இதெல்லாம் வந்து தீன்ல பிரிகிறோம் மார்க்கத்திலும் பிரிஞ்சு கிடக்கிறோம் அல்ல அந்த வசனத்தில் என்ன சொல்றான்னு கேட்டா மார்க்கம்னு சொல்வதா இருந்தால் ஆளுக்கு ஒண்ணு செய்யாதீங்க அதுல போட்டு பிரிஞ்சிடாதீங்க எல்லாம் ஒரு சூலன் சொன்னபடி ஒரு மாதிரி எல்லாரும் எழுதிட்டு போங்க அதைத்தான் அந்த வசனம் செய்கிறது சொல்கிறது இன்னும் சொல்ல போனால் இப்ப நபிமார்கள் எல்லாம் இந்த தீன சொன்னாங்க இல்லையா இந்த தீன சொல்லும் பொழுது ஒற்றுமைக்கு ஏற்படுத்துற விதமாக சொன்னார்களா ஒற்றுமையை குலைக்கக்கூடிய விதத்தில் சொன்னார்களா இப்ப நம்ம மார்க்கத்தை எடுத்துக்கிறோங்க நன்மையை ஏவ வேண்டும் இருக்கிறது நன்மையை என்ன செய்யணும் ஒரு நல்ல காரியம்னா நீங்க செய்யாம இருந்தா இதை செய்யுங்கன்னு உங்கள்ட்ட சொல்லணும் ஒரு கெட்ட காரியம் செய்யறீங்கன்னு சொன்னா இதை செய்யாதீங்க அப்படின்னு தடுக்கணும் இப்ப நன்மையை எடுத்து சொல்லி தீமையை தடுத்தா அங்க ஒத்துமை வருமா வேத்தமா வருமா ஒருத்தன் வந்து வரதட்சணை வாங்குறான் வரதட்சணை வாங்குறது தப்புங்கிறோம் சண்டை வரமல ரெண்டு பேருக்கு அப்ப தீமையை தடுங்கள் என்று சொன்னால் அது எதை உண்டாக்கும் ஒற்றுமைக்கு வேட்டு வைக்குமா ஒற்றுமையை உண்டாக்குமா ஒற்றுமைக்கு வேட்டு வச்சிரும் ஆனால் குரான் நெடுக அல்ல நமக்கு என்ன சொல்லி காட்டினா நன்மையை ஏவுங்கள் தீமையை தடுங்கள் அதை கூட செல்ல விளக்குறாங்க எப்படி விளக்குறாங்க சக்தி கையை கொண்டு கையை கொண்டு தடுத்தவரு கர்பல யுத்தம் நடக்கும் நமக்கு சக்தி இருந்து ஒருத்தன் தீமை செய்யும் போது கைய கொண்டை தடுக்கிறது அடிக்கிறது அதனால கைய கொண்டு தடுக்கிறது அப்ப கையை கொண்டே தடுத்த சொன்னா ஒத்துமை வருமா சண்டை வருமா முடியாட்டி தான் வாயை கொண்டு தடுக்க சொல்லுது

வாயால தடுக்கிற அளவுக்கு வந்தால் சண்டை வருமா வராதா இப்ப தர்காவுக்கு போறாங்க அது தீமை போகாதேன்னு சொன்னா அவன் சிரிச்சுக்கிட்ட நல்லதுங்கன்னு சொல்லுவான் ஆரம்பத்தில் அடிக்கத்தானே செய்வான் நம்மள அவன் அடிச்சாண்ட சண்டை ஆயிடுச்சு இல்ல ஒத்துமை எங்க வரேன் அப்ப இஸ்லாத்துல வந்து நன்மை அவங்க தீமையை தடுங்க நல்லா சொல்றான அதை செயல்படுத்தினாலேயே என்ன வந்து விட ஒற்றுமை மூத்தா போய்விடும் ஒற்றுமை ஒளிந்துவிடும் விடும் ஆனா அதை செய்யுமாறு அல்ல சொல்றான் அதே மாதிரி வந்து அல்லா வணங்குங்க அப்படின்னு சொன்னா சண்டை வராதுங்க ஒரு மனுஷன் அல்லா அல்லாஹ் வணங்குங்கடா சண்டை வருமா வராது நமக்கு எப்படி களிமா இருக்குது அர்த்தம் நம்ம சொல்லக்கூடிய களிமாவுக்கு லாயில் இல்ல இல்ல என்பதற்கு அல்லாஹ் வணங்குங்க அர்த்தம் இல்ல வேற என்ன அர்த்தம் அல்லாஹ் தவிர யாரையும் வணங்காது கண்ண அர்த்தம் வணக்கத்திற்குரியவன் தவிர யாரும் இல்ல இல்லங்கிறது கடவுள் இல்ல சந்திரன் கடவுள் இல்ல அஜெத்துமார்கள் கடவுள் இல்ல இது கடவுள் இல்லன்னா அதையெல்லாம் கடவுள்னு நினைக்கிறவங்க சண்டைக்கு தானே வருவான் அல்லாதான் கடவுள்னு சொல்லிட்டு போனா சண்டை வராது ஆனா நம்ம களிமாவில் எப்படி சொல்லி தரோம் அல்லா வணங்குன்னு சொல்லாம இல்லைன்னா இந்த சண்டவளுக்கு சண்டை பிடிக்கிற கொள்கை தான் இஸ்லாத்துல இருக்கு இஸ்லாத்தினுடைய பேசிக் எப்படி இருக்கிறது பாசிட்டிவா சொல்லாம எதிர்மறையா சொல்லப்படுது அல்ல வணங்கங்க சொல்லாம அல்லாவது யாரையும் வணங்காதீங்க நெகட்டிவாக இருக்கிறது இஸ்லாத்தினுடைய கொள்கை எப்படி இருக்கிறது எதிர்மறையாக நமக்கு இந்த கொள்கை தரப்பட்டிருக்கிறது இதுவே சண்டை உண்டாக்குமா இல்லையா இப்ப நபிமார்கள் அடிக்கப்பட்டாங்க அவங்க கேரக்டர் தப்பு அடிக்கப்பட்டாங்க அநியாயம் செஞ்சதுக்கு அடிக்கப்பட்டாங்க ஏண்டா தப்பு செய்யறேன்னு கேட்டது தான் அடிக்கப்பட்டாங்க நபிமார்கள் அடிக்கப்பட்டாங்களே அப்ப இஸ்லாத்தினுடைய இந்த கொள்கை வந்து கண்டிப்பாக ஒழுங்கா சொன்னா ஒத்துமை வராது நல்லவன் கெட்டவன் உலகத்துல இருக்கிற வரைக்கும் நல்லவன் கெட்டவன் பிரிக்கப்படத்தான் செய்வான் நல்லவன் கெட்டவன் ஒரு காலத்திலும் ஒன்னாக முடியாது ஒன்னா ஆனா நம்மளும் கெட்டவனா தான் ஒன்னாக முடியும் கெட்டவனோட நம்ம ஒன்னா சேருவதாக இருந்தால் என்னவாயிருந்தேன் ஒன்னு அவன் நல்லவனாகனு இல்லைன்னா நம்ம கெட்டவன் ஆகணும் இது இல்லாம ஒன்று விடையாளுமா அதனால இஸ்லாத்துல வந்து ஒற்றுமைங்கிறத ஒற்றுமை எப்படி வரணும் எல்லாருமா சேர்ந்து அல்லாவுடைய கைத்தை பிடிச்சுக்கிறங்க அல்லாவுடைய கயிறு என்ன கயிறு தொங்க விட்டு வச்சுக்கிறான் அல்லாவுடைய கயிறுக்கு அர்த்தம் என்ன குரான் வேதம் எல்லாருமா சேர்ந்து அல்லாவுடைய வேதமாக இருக்கக்கூடிய வேதம்னு நான் சொல்லல ரசூல் சொல்லாசல சொல்றாங்க ஹபுலுல்லா என்பது கிதாபுல்லா அல்லாவுடைய வேதம் அப்ப எல்லாருமா சேர்ந்து குரான புடிங்க இந்த ஒற்றுமையை தான் அல்லாஹ் வலியுறுத்தலாம் அவன் இஷ்டத்துக்கு நடங்கன்ற ஒற்றுமை என்ன செய்யல அல்ல சொல்லவே இல்லை அதனால நம்ம என்ன பண்ணணும் நமக்குள்ள எத்தனை சண்டை வந்தாலும் சரி இங்க வா நீ இப்படி சொல்ற நான் அப்படி சொல்றேன் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு ரெண்டு பேரும் கேட்போம் வரியா அப்படின்னு சொன்னால் அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒற்றுமை இஸ்லாம் எந்த ஒத்துமையும் சொல்லுது நானும் என் கொள்கையை விட்டுறேன் நீனும் உன் கொள்கையை விட்டுரு ஆனால் என்ன செய்வோம் புதுசா பேசுவோம் குரான்ல இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும் செய்வோம் நபிகள் நாயகம் சரலாலை செல்லு சொன்னது ரெண்டு பேரும் செய்வோம் அப்படின்னு வர தயாரா இந்த ஒற்றுமையை தான் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறானே தவிர நீ உன் இஷ்டப்படி நடந்துக்க நான் ஏன் இஷ்டப்படி நடந்துக்கிறேன் ஏன் தப்ப நீ கண்டுக்கிறாத உன் தப்ப நான் கண்டுக்கிற மாட்டேன் இது நாசமா போயிருந்த சமுதாயம் இந்த மாதிரி ஒற்றுமை எல்லாரும் போய் இருந்தால் என்னிருக்கேன் தீமைகள் தலைவிரிச்சு ஆடும் குடிகாரன் அதிகமாகிவிடுவார்கள் போதை பொருளுக்கு அடிமை அதிகமாக போயிடும் பெருகிவிடும் வரதட்சணை பெருகிவிடும் தடுக்க கூட அடுத்த சண்டை வருமே நீ கொலை செய்ய செஞ்சுட்டு போ வட்டி வாங்கணும் வட்டி வாங்கிட்டு போ வரட்சணை வாங்கிட்டு போ போன தோல்லை கை போட்டுக்கிருவோம் இது என்னத்துக்கு ஒத்துமை இந்த ஒற்றுமையினால துன்யாவுலேயும் நன்மை கிடையாது ஆகிறதுல நன்மை கிடையாது அப்ப நல்லவங்கள எந்த ஒரு சித்தாந்தமா இருந்தாலும் ஒற்றுமைங்கிற பெயரை வைத்துக்கொண்டு கெட்டு அழித்து நாசமாய் விட நம்மளும் நல்லவனாவும் அவனும் நல்லவனா போன அப்ப நல்லவனாவதற்குரிய வழி என்ன தீயவர்களுக்கு எதிராக கடுமையான போக்கை நம்ம கை கொள்ள வேண்டும் தீமைக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் தீமைகளையும் தீயவர்களையும் புறக்கணிக்க வேண்டும் அப்பதான் என்னவாக சரியான ஒரு கொள்கையில தீனில் ஒற்றுமை ஏற்படும் அப்ப அல்லாஹ் ஒற்றுமையை சொல்றான் என்றால் எதுல ஒற்றுமையை சொல்றான் தீன்ல ஒற்றுமையா இருங்க ஒரு மார்க்கம் தானே ஒரு கொள்கையில எல்லாரும் இருங்க உனக்கு என் வட்டி வாங்குற நீ என் வட்டி வாங்காம இருக்க ரெண்டு பேர் வாங்காம இரு நீ என் வரதட்சணை வாங்குற நீ என் வாங்காம இருக்க ரெண்டு பேர் வாங்காம இரு நீ என் தர்காவுக்கு போற நீ என் போகாம இருக்க ரெண்டு பேர் போகாம இரு அப்படிதான் ஒற்றுமை மார்க்கத்துல ஒற்றுமை நடத்தும் கொள்கை கோட்பாடுல ஒரே கொள்கைக்கு எல்லாரும் வாங்க எந்த கொள்கைக்கு குரான்ல ஆதாரம் இருக்கிறதோ எந்த கொள்கைக்கு நபி வழியில் ஆதாரம் இருக்கிறதோ அந்த ஒரு கொள்கையின் பால் எல்லாரும் வந்து விடுங்கள் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் இப்படித்தான் மார்க்கத்தில் இருக்கே தவிர